இபாதத்து நிறைந்து, அமல்கள் நிறைந்து, வணக்கங்கள் அதிகரித்து, குர்ஆன் திலாவத்துடன் குர்ஆன் திலாவத்துடன் சஜதா திலாவத்துடன், சலாம் உரைப்பதுடன், சலவாத்தை கேட்பதுடன், சலவாத்தை ஓதுவதுடன், திக்ருகளை ஓதுவதுடன், பிறருக்கு உதவி செய்வதுடன், சதக்காக்களை வாரி வழங்குவதுடன், சதக்கத்துல் ஜாரியாவை நிலைநாட்டுவதுடன், கப்பாராவை நிறைவேற்றுபவர்களாக, நேர்ச்சைகளை நிறைவேற்றுபவர்களாக ரப்பே ரஹ்மானே எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். அதற்கு மூலமாக இருக்கக்கூடிய எங்கள் ஈமானை பரிசுத்தப்படுத்தி விடு யா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தியாகத்தை, ஹிஜ்ரத்தை முன்னிறுத்தி ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஏழாம் வருடம் எங்களிடம் வருகிறது யா அல்லாஹ். அதை நாங்கள் தியாகத்தை உணர்ந்து எங்கள் ரசூலை புகழ்ந்து எங்கள் ரசூல் மேல் முஹப்பத்து வைத்து உயிருக்கும் உயிராக உயிருக்கும் மேலாக எங்கள் ரசூலை நாங்கள் ஆசை வைக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, உன்னையும் ரசூலையும் முஹப்பத்து வைப்பவர்களுடன் எங்களை இணைத்து விடு யா அல்லாஹ். வீணான வார்த்தைகளை விட்டு வீணான வாழ்க்கையை விட்டு எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஹராமை விட்டு எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். ஹராமின் பக்கம் நாங்கள் செல்லாமல் எங்களை நீ பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கடன்கள் இல்லாமல் எங்களை வாழச் செய்யா அல்லாஹ். எங்கள் ரூஹு பிரியும் போது கடனற்ற நிலையில் மரணம் வர வேண்டும் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். எங்களில் முன்னோர்கள் கபரில் இருக்கிறார்கள் ரப்பே, எனக்கு எங்களுக்கு முன் சென்றவர்கள் கபரில் இருக்கிறார்கள் யா அல்லாஹ். நாங்களும் கபருக்கு செல்ல இருக்கிறோம் யா அல்லாஹ். கபர் எங்களை வரவேற்க வேண்டும் யா அல்லாஹ். கபர் எங்களுக்கு சலாம் கூற வேண்டும் யா அல்லாஹ். கபருக்கு உள்ள சாதனங்களை நாங்கள் தேட வேண்டும் யா அல்லாஹ். இதுவரைக்கும் தேடி